காஞ்சி திருப்பாவை குழுவிலிருந்து திருப்பாவை சேவை செய்ய வந்துள்ளோம். நீலாதுங்கஸ்தனகிரிதட்டி சுப்தமுத்போத்ய கிருஷ்ணம் பாராத்யம் ஸ்வம் சுதிசரசிரஸ் சித்தமத்யாபயந்தி சோதிஷ்டாயாம் ஸ்ரஜினிகலிதம் யா பலாக்ருத்ய புங்க்தே கோதா தஸ்யை நம இதமிதம் பூயய வாஸ்து பூயஹ. தமிழ் தனியன். அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாரைச் சொல்லு சூடிக் கொடுத்த சுடர்க்கொடியே தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வளையாய் நாடி நீ வேங்கடவர்க்கு என்ன விதி என்ன இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு.
ஒருத்தி மகனாய் பிறந்து
ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில்
ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர
ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர தரிக்கிலானாகி
தரிக்கிலானாகித் தான் தீங்கு நினைந்த
தான் தீங்கு நினைத்த
கருத்தை பிழைப்பித்து
கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் வயிற்றில்
கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ற நின்ற நெடுமாலே
நெருப்பென்ற நின்ற நெடுமாலே
உன்னை அறுத்தித்து வந்தோம்
உன்னை அறுத்தித்து வந்தோம்.
பறை தருதியாகில்
பறை தருதியாகில் திருத்தக்க செல்வமும்
திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி
சேவகமும் யாம் பாடி வருத்தமும் தீர்ந்து
வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோர் எம்பாவாய்.
மகிழ்ந்தேலோர் எம்பாவாய்.